ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் முருக பக்தர்கள் மாநாடு என்று கட்சி சாராத அமைப்புகள் அந்த மாநாட்டினை நடத்தினால் அதிலே இந்துக்களுக்கோ சைவ வழிபாடு கொண்டவர்களுக்கோ அது ஆகப்பெரும் பக்தி உணர்வுகளை உண்டாக்குவதாக எண்ணலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அந்த வேலைகளை செய்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே மதவாத ரீதியிலான பிரச்சனைகளை உருவாக்குகிறதா என்ற ஐயப்பாடு எல்லோருக்கும் எழத்தான் செய்கிறது. சரி, அவர்கள் மத ரீதியிலான பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம், குற்றச்சாட்டையே வைப்போம். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், விடுதலை சத்திய கட்சியை கட்சியை சார்ந்தவர்கள் அந்த மாநாட்டிற்கு போகக்கூடாது என்று சொல்கிறார்கள். சரி, இவர்கள் மத நல்லிணக்க மாநாடு என்று அதே தேதியிலே மதுரையிலே நடத்தலாம், திருச்சியிலே நடத்தலாம், ஒரு போட்டியா இருக்கட்டுமே. இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்காக இந்த வேலைகளை செய்கிறார்களா, அல்லது பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சியடைய செய்வதற்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த வேலையை செய்கிறதா? முருக பக்தர்கள் மாநாடு சம்பந்தமாக அம்மையார் சசிகலா அவர்கள் இதுவரை ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசவில்லை. டிடிவி தினகரன் அந்த கூட்டணியிலே இருக்கிறார். ஓபிஎஸ் நாலு சீட்டு கொடுத்தா போதும், ஏதாவது ஒரு பதவி கொடுத்தா போதும் அதிமுக அப்படின்னு அவர் லெவல் தொத்திக்கிட்டு இருக்கு. நம்ம உண்மையை சொல்றதுல எந்த விதமான நமக்கு கூச்ச நாச்சமும் கிடையாதுங்க. இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்குவோம், ஆகப்பெரும் நாடாக ஆக்குவோம், உலக பணக்கார நாடுகளிலே வரிசையிலே முன்வரிசையிலே கொண்டு வருவோம் என்று சொல்லுகிற வெக்கங்கட்ட இந்த பாரதிய ஜனதா கட்சி, நீங்கள் மானமுள்ள கட்சியாக, ரோசமுள்ள கட்சியாக, இந்த நாட்டை வளர்ச்சி அடைய கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்குமேயானால், உலக நாடுகளிலே எல்லா நாடுகளிலுமே அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு மேலே பெட்ரோல் கிடையாது. ஆனால் இந்தியாவிலே மட்டும் நூத்தி பத்து ரூபா நூறு ரூபா பெட்ரோல் விலை விற்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தமிழ்நாட்டிலே மாநில வரி என்று முப்பத்தைந்து ரூபாய் இருக்கிறது. அதை மாநிலத்தினுடைய ஆட்சியாளர்கள் இருபது ரூபாய்க்கு கொண்டு வந்து அதுல ஒரு பதினஞ்சு ரூபா குறையும். அவர்களும் தவறு செய்கிறார்கள். அப்ப மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா முழுக்க பெட்ரோல் வரிக்கான வரியை ஒரு இருபது ரூபா அவங்க குறைச்சாங்கன்னா மொத்தம் இருபது டு இருபது, இவங்க இருபது அவங்க இருபதுன்னு மாநில அரசு இருபது ரூபா மத்திய அரசு இருபது ரூபா, நாற்பது ரூபா குறைச்சா மீதி அறுபது ரூபா பெட்ரோல் வந்து நிற்கும். அப்ப மாநில அரசும் மத்திய அரசும் இந்த நாட்டு மக்களை ஏமாளி ஆக்குகிறது என்பதுல சந்தேகம் இல்லை. அதற்கு மக்கள் தான் விழிப்புணர்வு அடைய வேண்டும். தமிழ்நாட்டிலே கல்வி வரிக்காக, சுகாதாரத்தினுடைய வரிக்காக ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பெட்ரோல் முப்பத்தைந்து ரூபாய் தமிழ்நாடு அரசு வரி விதிக்கிறது. தமிழ்நாட்டிலே கல்வி சுகாதாரமான முறையில் இருக்கிறதா?
நான் ஒரே ஒரு மனு போடுறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் தாலுகாவை சேர்ந்த மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலு. அந்த இடத்துல ஒரு கல்குவாரி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துச்சா, இருபத்தி நாலுல வந்துச்சா, இருபத்தி அஞ்சுல வந்துச்சா, கவியரசன் இருக்கும்போது வந்துச்சா, சக்திவேல் இருக்கும்போது வந்துச்சா, சோனகருப்பையா வட்டாட்சியர் இருக்கும்போது வந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. அந்த கல்குவாரி இடம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு பாத்தியப்பட்ட இடம், மொத்தம் ஒன்பது ஏக்கர். அந்த ஒன்பது ஏக்கர்ல ஒரு நாலு ஏக்கர் கல் குவாரியா இருக்குது. அந்த இடத்தை முற்றிலுமாக மூடிவிட்டு அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியை நடுநிலை பள்ளியாக்கப்பட வேண்டும் என்று நம்ம மனு போட்டோம்னா நம்ம தீவிரவாதி. ஒரு விஷயத்தை மலையடிப்பட்டி மக்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊருக்கு எப்படி கோவில் முக்கியமோ அதைவிட பன்மடங்கு அந்த ஊருக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம் தேவை. அருகிலே உள்ள கிள்ளுக்கோட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி என்று மேல்நிலைப்பள்ளி என்று பன்னெண்டாம் வகுப்பு வரலையும் போய்விட்டது. அருகில் இருக்கக்கூடிய புலியூர் பள்ளிக்கூடம் அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. மேலப்பட்டியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. இன்னும் செங்களூர் கூட அடுத்த கட்டத்துக்கு வந்துடும் போல இருக்கு. மலையடிப்பட்டி எக்காலத்திலையும் திருந்தாதான்? மக்கள் விழிப்புணர்வு அடைய மாட்டார்களா? ஆடு மாடு தண்ணி குடிக்கணும், அவ்வளவுதான். அதை பற்றியே தான் சிந்திப்பாங்க. முப்பது வருஷமா நீங்க வந்து அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, அந்த ஊராட்சி ஒன்றியம் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் அந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட இடத்துல கல்குவாரி நடந்துச்சா, அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே வரல. இன்னார் தாங்க அதுக்கு முதலாளி, இன்னார் தாங்க கல் உடைச்சாங்க, இன்னார் தாங்க ஏற்றி விட்டாங்க, அவங்கள கைது பண்ணுங்க, இவங்களை கைது பண்ணுங்க, அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகலை. ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்தில் இப்படி கல்குவாரி அமைக்கப்பட்டிருக்குது, வெடி வைத்து தகர்க்கப்பட்டிருக்கிறது, லட்சக்கணக்கான லோடு எடுத்துட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் கூட வேற விஷயம். அது கனிம வளங்கள் வந்து பணம் வாங்கிக்கிட்டு சம்மதிச்சிருக்காங்க, அது நடந்திருக்கு, கனிம வள கொள்ளை நடந்திருக்கு. நாங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே போகலை. அந்த பள்ளிக்கூடம் இடத்தை நூற்றி எண்பத்தி மூணு பார் பதினாலு இடத்துல முற்றிலுமாக மூடிவிட்டு முள்வேலி கம்பி அமைச்சிட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக்குங்கள் என்று நம்ம தொடர்ந்து மனு போடுறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக ஊராட்சி ரீதியாக ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நம்ம இருக்கிற பகுதியில் ஒரு பத்து மின்கம்பங்கள் இருக்கு. உயர் ரக மின்னழு மின்னழுத்தம் கொண்ட கம்பி, ரெண்டாயிரத்தி ஐநூறு வோல் வோல்டேஜுக்கு மேலே மின்சாரம் போகக்கூடியது. அறுந்து விழுந்துச்சுன்னா பத்து குடும்பமும் காலி, செத்து போயிடுவாங்க. அது சம்பந்தமாக ஆறு மாசமா நம்ம திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இப்படி ஒவ்வொரு ஊராட்சி ரீதியாக ஒவ்வொரு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த விதத்திலையும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. எச்சரிக்கிறோம், இது போன்ற பிரச்சனைகளுக்கு எந்த விதத்திலும் செவி கொடுக்காமல் இருக்கிற இந்த அரசு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அதிகமாக ஊழல் நடக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது வேளாண்மை துறை. அந்த வேளாண்மை துறையிலே அரியலூரில் ஒரு பெண் வேலை பார்க்குறாங்க. அவங்கள வேணும்னே லஞ்ச ஒழிப்பு துறையில் விஜிலன்ஸில் மாட்டி கொடுக்குறாங்க. அதே வேளாண்மை துறையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கரலட்சுமி என்பவர் வேளாண்மை அலுவலர், உதவி அலுவலருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்த்துக்கு பணியிடை மாற்றத்திற்கு பணம் வாங்கி கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய நாகராஜனோ இன்னும் யார் யாரோ உதவியாளர்கள்லாம் இருக்காங்க. அவர்களெல்லாம் ஒரு ஆயிரம் கோடி அதிபதி ஆகிற அளவுக்கு வேளாண்மை துறையில் ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களோ எந்த விதத்திலும் சுட்டி காட்டவில்லை. இவர்களுக்கு எதிரி பாரதிய ஜனதா கட்சி, அவ்வளவுதான். அதை தவிர இவர்களுக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. ஆக பெரும் கட்சியாக, மிக பெரும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் அரசாக இருக்கிறது. அந்த அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற வகையிலே அரசாங்க அதிகாரிகள் பல மாவட்டங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வட்டாட்சியர்கள், வருவாய் கோட்டாட்சியருடைய ஓட்டுநர்கள் மூலமாக பணங்கள் பரிமாறப்பட்டு பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முழுவதுமாக. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டினுடைய ஊழல் முறைகேடுகளை எல்லாம் எந்த விதத்திலும் சுட்டி காட்டவில்லை. அம்மையார் சசிகலா அவர்கள் பொத்தாம் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஊழல் ஆட்சி. நீங்கள் எதையாவது குறிப்பேடு எடுத்துக்கொண்டு, நான் இப்ப சொல்றேன், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார், என்ஓசியில ஊழல் முறைகேடு செய்கிறார். நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு கொடுக்க மனு போடுறேன். நீ தைரியம் இருந்தா, உண்மையான நேர்மையான அதிகாரியா இருந்தா எனக்கு தகவல் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப எந்த விதமான தகவலும் கொடுக்கல. சங்கரலிங்கம் என்பவர் ஊழல் முறைகேடு செய்கிறார். அப்ப இது மாதிரி ஒரு நம்ம பட்டியல் எடுத்து இந்த துறை ரீதியாக இவ்வளவு முறைகேடு நடக்குது, என்ஓசியில விவசாயத்திற்கு இந்த நிலம் உகந்தது உகந்தது அற்றது அப்படிங்கிறதுல முறை ஊழல் முறைகேடு ஒரு டிடெக்டிவ் மாதிரி ஒரு டீம் வச்சு பணம் வசூல் பண்றாங்க. நமக்கு எவ்வளோ மிரட்டல்கள் வரத்தான் செய்கிறது. அதையெல்லாம் நம்ம வந்து தூசியா தட்டி விட்டுட்டு போயிட்டே தான் இருக்கோம். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு முப்பது ஆண்டு காலம் அரசியலில் இருந்தேன் என்று சொல்லுகிற அம்மையார் சசிகலா அவர்கள் ஏன் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட ஏன் தைரியம் இல்லை? பொத்தாம் பொதுவாக அப்படியே சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கும் தைரியம் இல்லை, டிடிவி தினகரனுக்கும் தைரியம் இல்லை. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆறுதலாக ஆதரவாக இருந்து ஒரு ஆளுங்கட்சியில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது, நல்லதை பாராட்டணும், தீயதை சுட்டி காட்டணும். அந்த இடத்துல யாரும் இல்லையே, அதிமுக அந்த இடத்துல இல்லையே. அதிமுக எனக்கு தெரிஞ்சு திருச்சியில திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப குமார் ஒருவர் தான் திமுக ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுறார். அப்ப திமுக ஆட்சியில நல்லதே நடக்கலையா? நடந்திருக்கு. அதை அது நடந்திருக்குன்னா அது எங்களுடைய மக்களுடைய வரி பணத்திலே நடக்குது, அவர்களுடைய கை காசுல இருந்து கொடுக்கல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களுக்கு ஒரு பதினஞ்சு பேத்துக்கு சீட்டு கொடுக்காம இருந்தால் கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு வரும். இல்லைன்னா வாய்ப்பே இல்லை, தொங்கு நிலையாவது அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். அந்த நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு காரணம் யாரு? திமுகவே தான்.
அப்ப இப்படியான அரசியல் சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி வேடிக்கை பார்க்கிறது, திருமாவளவன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். முருக பக்தர்கள் மாநாடு என்று பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலைகளை செய்கிறது. மதவாத அரசியல் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது என்பது எனக்கும் தெரியும், பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் தெரியும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு விஷத்தன்மான விஷத்தன்மையான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. வெளிமாநிலத்திலிருந்து நாலு கோடி பேர் நாலு கோடி பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சித்தாள் வேலையிலேருந்து கருத இருக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவன் தான் பார்க்கிறான். களை பறிக்கிற வேலையிலேருந்து அவன் தான் எல்லா வேலையும் பார்க்குறான். நம்ம ஆளு குடிச்சிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு தர்றான். அப்போ நாலு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கான்னா அதில் மூணு கோடி பேருக்கு அவன் ஓட்டு வாங்கி கொடுத்துட்டான்னு வைங்களேன், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதா முப்பதுல அவன் தான் முப்பத்தி ஒன்றில் அவன் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுவான் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப நம்மவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்திற்கு வந்து விட்டார்கள் என்று நான் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு செய்தி வெளியிட்டேன். அதுல முக்குளத்தூரா இருக்கட்டும், தேவேந்திர குலவேள மக்களாக இருக்கட்டும், வன்னியர் இன மக்களாக இருக்கட்டும், அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து தமிழ் குடி சாதி மக்களும் தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு செய்தியை போட்டேன். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்குள் வளர்வது நல்லது அல்ல. இதனை உணர்ந்து கொண்டு நீங்க முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போங்க, போகாம இருங்க, அது உங்களுடைய உரிமை. ஆனால் ஓட்டு போடுறதுல உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் நிற்கக்கூடியவர் நல்லவரா கெட்டவரா எந்த கட்சியை சார்ந்தவர்னு பார்த்து ஓட்டு போடுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகமே மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம அது அது மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட வெற்றி பெறக்கூடாது. அந்த நிலைமைக்கு கொண்டு போகணும். ஏனென்று கேட்டால் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா வெற்றி பெற்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தாங்கன்னா அடுத்த நாலாவது நாள்ல சமயபுரம் நாலு ரோட்டில் நாலு பேர் மைக்கை கட்டிட்டு போராட்டம் பண்ணுவாங்க. அதிமுக ஆட்சியிலே ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது என்று போராட்டம் செய்வார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு எதை எதையோ பொத்தி கொண்டிருக்கிறீர்களே. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே காலையில நாலு மணிலேருந்து சரக்கு ஓடுது. இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கக்கூடிய ஒரே இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர்னா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில சமயபுரம். இந்த கேவலமான நிலைமை இருக்கிறது, இதனை மாற்ற வேண்டும். ஆக பெரும் புனிதமான கோவிலாக கருதக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவில் வரக்கூடிய பக்தர்கள் காரி துப்பிட்டு போறாங்க. திருப்பதிக்கு இணையா வருமானத்தை தரக்கூடிய கோயில். எவ்வளவு வருமானம் வருதுன்னு யாருக்கும் தெரியாது, யாரும் எழுதுறதில்ல. எப்படி புதுக்கோட்டை மாவட்டம் மலையடிப்பட்டி கோயிலில் பத்து வருஷமா உண்டியல் பணத்தை எடுத்துட்டு போறாங்க. ஆனா அந்த உண்டியல் பணத்துல எவ்வளவு இருக்கு, யார் கொண்டு போனா, எந்த கஜானால வைக்கிறாங்க, அரசாங்கத்திற்கு போகுதா போகல, எதுவும் தெரியாதுங்க. கேட்டா அவன் தீவிரவாதி.
இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியோ, விடுதலை சிறுத்தை கட்சியோ, தமிழக வாழ்வுரிமை கட்சியோ, மதிமுகவோ அதிமுகவோ யாரும் கேட்க மாட்டார்கள். எனக்கு நானே பாதுகாப்பு, உங்களுக்கு நானே பாதுகாப்பு. நாம தான் ஊழல் முறைகேடுகளை எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் சுட்டி காட்டி எழுதணும், பேசணும். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தரும் போர்ப்படை தளபதிகளாக இருந்து எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அதில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எம் போன்ற பத்திரிகையாளர்கள்ட்டையோ விவசாய சங்கத்தை சார்ந்தவர்களிடத்திலேயோ நீங்கள் கருத்து தெரிவிங்கள். அவர்கள் ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துவார்கள். நாட்டிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டணும். அண்ணன் தம்பி மாமன் மச்சனை சொத்துக்கு அடிச்சுக்கிறதுல சம்பவம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் பிரச்சனை நடக்குது. உன் வீட்டு சொத்தை தின்னுட்டே உனக்கே துரோகம் பண்ணுவான். உலகம் அதான். ஒவ்வொரு குடும்ப ரீதியிலான பிரச்சனையிலிருந்து அரசியல் வரை எல்லா பிரச்சனையும் நம்ம பார்த்துட்டு இருந்துட்டோம். என்னுடைய வயசுக்கு நான் பார்த்த அனுபவங்கள் மிகப்பெரிய அனுபவங்கள், பார்த்த சந்தித்த துரோகங்கள் அதிக துரோகங்கள். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில துரோகத்தை சந்திச்சுக்கிட்டே வர்றோம். என்னுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்குகிற அரசாங்க அதிகாரியை பார்த்து எனக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே என்ன வாழ்வுதான்? ரேஷன் கார்டு ஆதார் அட்டையெல்லாம் கொடுத்துட்டு எங்கேயாவது போய் தொலைகிறதா? ரொம்ப வெக்கங்கெட்ட நிலைமையில இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் போன்ற மோசமானவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் காலையில நாலு மணிலேருந்து சரக்கு ஓடுதே, கள்ளத்தனமா சரக்கு ஓட்டுறாங்களே, கேட்க முடியுது யாராவது? அதுபோல கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மதிமுக போன்ற கட்சிகளுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலே பகுதி ரீதியாக ஊழல் முறைகேடு நடக்கிறதே, அதனை சுட்டி காட்டுங்கள், பேசுங்கள். உங்களை நாங்கள் மதிக்கிறோம். மக்கள் நாமே நமக்கு நாமே நாம் நண்பனாக இருந்து ஒவ்வொரு பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அந்தந்த பகுதி பத்திரிகையாளர்கள்ட்ட, விவசாய சங்கம், சமூக ஆர்வலர்கிட்ட நீங்கள் தகவல் தெரிவிக்கணும். பாரதிய ஜனதா கட்சி நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு போகக்கூடாது என்று சொல்லுகிற கம்யூனிஸ்ட் கட்சி, போகக்கூடாது என்று சொல்லுகிற திருமாவளவன் கட்சி, விசிகா கட்சி, ஏன் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மை துறை எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய உதவியாளர்கள் எல்லாம், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வேளாண்மை துறை அமைச்சருடைய உதவியாளர்கள் ஒவ்வொருத்தரும் தலா ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். இந்த திரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அதுல ஒரு ரைடு விட்டு இந்த வேளாண் சார்ந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக அந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்குமே ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்காலம் இருக்கும். ஆனால் மத ரீதியிலான எவனோ ஆர் எஸ் எஸ் பாப்பார கூட்டம் முருக பக்தர்கள் மாநாடு என்று சொல்லிக் கொள்கிறதுனால் அதில் மிகப்பெரிய விஷத்தன்மை இருக்கிறது. ஏமாற வேண்டாம், ஏமாற வேண்டாம். முக்கியமாக விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சிகளை முழுமையாக நீங்கள் நம்ப வேண்டாம். திமுக அதிமுக கூட நீங்க ஜெயிக்க வச்சிருங்க. கூட்டணி என்று சொல்லி சொல்லிக்கொண்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு காலை நக்கி கொண்டு இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மதிமுக போன்ற கட்சிகளால் இனியாவது சுதந்திரமாக மக்களுக்காக பாடுபடுவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். எக்காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் ஒருபோதும் நம்பாதீர்கள். நாலு கோடி பேர் வெளி மா வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் தீர்மானிப்பான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல யார் முதலமைச்சர் என்பதை தீர்மானிப்பான். அந்த நிலைமைக்கு விட்டு விடாம ஒவ்வொருத்தனையா விரட்டி அடிக்கணும். தமிழ்நாட்டில் நீங்கள் குடியை விட்டு விடுங்கள். சும்மா கஞ்சி கடியாம வேஷ்டி சட்டை கட்டிட்டு தினமும் குடிச்சிட்டு போறதுனால ஒன்றும் இல்லை. நீங்கள் சுயமாக உங்கள் தொழில், விவசாயம் சார்ந்த வேளாண் தொழிலை நீங்கள் செய்யுங்கள். அதை விடுத்து விட்டு தினமும் குடியும் கும்மாளுமாக இருக்கிற குடும்பம் எந்த குடும்பமும் உருப்படாது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மாசத்துல ஒரு நாள் குடிக்கிறியா அது வேற, அது கூட உன் அது கூட தவறு தான். ஆனால் தினமும் குடித்து விட்டு உன் உடலையும் கெடுத்து கொண்டு இந்த நாட்டிற்கும் கேடு விளைவிக்கிற அந்த மதுவை குடித்து விட்டு நாசமாய் போகிற என்றால் உன்னை திருத்த அந்த ஆண்டவனால் கூட முடியாது. ஆகையினாலே நாம் ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பவர்களும் குடிக்க வேண்டாம் என்று சத்தியம் செய்து கொள்ள வேண்டும். சிகரெட் பிடிக்கக்கூடாது என்று சத்தியம் செய்து கொள்ள வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசு வச்சோம்னா எதையும் சாதிக்கலாங்க. பீடி, சிகரெட்டு, கஞ்சா, போக்குவரத்து எதையும் போயில கூட போடக்கூடாது. நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக் கொடுங்கள். விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு. முக்கியமாக குடிக்க வேண்டாம், மது குடிக்க வேண்டாம், சாராயம் குடிக்க வேண்டாம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை தொட வேண்டாம் என்று கற்றுக் கொடுங்கள். அப்படியான விழிப்புணர்வு செய்திகள் எல்லாம் திருமாவளவன் சொல்லுவாரா? அவர் கட்சியில் இருக்கிறவங்களே எல்லா வேலையும் பண்றாங்க. நல்லவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று தான் நாம சொல்லுகிறோம். அவர்கள் நம்ம தவறாக சொல்லலை. அதனால தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினர் ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட ரெண்டு மூணு சீட்டு ஜெயிக்கலாம், கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கும், அது வேற விஷயம். ஆனால் அதை மீறி அஞ்சு சீட்டு ஒரு பத்து சீட்டுலாம் ஜெயிக்க வச்சுக்கிட்டீங்கன்னா அதிமுக சுத்தமாக காலி பண்ணிவிடுவாங்க. அதனால நீங்கள் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போங்க, போகாம இருங்க, அது வேற விஷயம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை நாம் இந்த மண்ணில் வளரவிட்டால் அது மிக பெரும் விஷச்செடி. அவர்கள் வந்து ஊழல் முறைகேடுகளை சொல்லி நல்லதை சொல்லி அப்படி அரசியல் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு அரசியல் கட்சின்னு நம்ம சொல்லலாம். மத ரீதியிலான பிரச்சனைகளை கொண்டு வந்து மத மாநாடுகளை நடத்தி தமிழ்நாட்டிலே அரசியலில் வெற்றி பெற்றுவிடலாம் என்ற அந்த கனவு, பாரதிய ஜனதா கட்சி கனவு ஒருபோதும் பலிக்காது பலிக்காது என்பது தான் அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.